ஸ்மார்ட் சிட்டில ஸ்மார்ட் சிட்டில அதிமுக கொள்ளடிச்ச லிஸ்ட் வெளியிடலாமா? நாற்பது ரூபா ஃபெனாயில் நானூறு ரூபா இல்லைங்களா? கார்பரேஷன்ல லிஸ்ட்ல வெளிய விடுவோமா? ஸ்மார்ட் சிட்டிக்கு
ADMK ஃபைல்ஸ் விரைவில் வந்துருவாங்க.
நான் ADMK ஃபைல்ஸ் விரைவில் வரும் நான் சொல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல லஞ்ச ஊழலை பற்றி ADMK DMK விடுங்க, என்னை விட பேசக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துங்க. நீங்க கேட்கிற லஞ்ச ஊழல் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். லஞ்ச ஊழல் ஒரே கேள்வி பத்திரிகையில கேட்கிறேன். அண்ணே மூணு வருஷமா பாக்குறோம், உங்களை விட ஒரு லஞ்ச ஊழல் அதிகமா பேசுறாருண்ணே அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்து. பேசுற மனிதங்கிட்ட குறையாதுங்க. ஏன் இவரை பத்தி சொல்லல, ஏன் இந்த கவுன்சிலரை பத்தி சொல்லல, ஏன் ராம்நகர்ல இருக்கிற இவரை பத்தி சொல்லல? ஒரு மனுஷ பேசும் பொழுது கேளுங்கன்னு நான் கேட்கிறேன். இல்லனே உங்களை விட அதிகமா பேசுறாருன்னா இன்னும் அதிகமாக பேசுறாரு. முப்பத்தி மூன்று மாசத்துல தமிழகத்துல லஞ்ச ஊழல் பேசியது என்னை விட அதிகமாக பேசிய ஒரு தலைவரை கொண்டு வந்து கேட்க. இன்னைக்கு வந்து குறையாதீங்க. ராம்நகர்ல அந்த கான்ட்ராக்டரை பத்தி பேசலாமே, இந்த பினாமி பத்தி பேசலாமே, இந்த பினாயில் காரனை பத்தி பேசலாமே. எதற்கு தனி கூட்டணி வைத்திருக்கின்றோம்? எதற்கு வச்சிருக்கோம்? எதிர்த்து தானே வச்சிருக்கோம். எதற்கு தலைவர்கள் கூட உட்கார்ந்து இருக்காங்க? அது வேண்டாம் என்று தானே நிற்கிறோம். எதற்கு கோயம்புத்தூர்ல தனியா நிக்கிறோம்? மாற்றத்தை கொடுக்கிறோம் தான் நிக்கிறோம். கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்று தான் நிக்கிறோம். எதற்கு கூட்டணி போல, எதற்கு தைரியமாக தனியா நிக்கிறோம்? வெற்றி பெற்று மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை. அது வருகின்ற காலத்துல எல்லா மக்களும் புரிய ஆரம்பித்து விட்டாங்க. நடுத்தர மக்கள் வந்துட்டாங்க. அதாவது பேப்பர்ல பார்த்தா எட்நூத்தி முப்பது கோடி ஆமா, என்னன்னா எட்நூத்தி முப்பது கோடி ஆல்ரெடி ஏதோ முன்னூறு கோடி வந்துருச்சாமா. எத்தனை வேணாலும் கொண்டு வாங்க ஐயா, நாங்கெல்லாம் சாமானிய மனிதர்கள். ரெண்டு தகர பெட்டியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்புத்தூருக்கு வந்தவங்க. மக்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இந்த மண் கடினமாக உழைப்பவர்களை, modi போன்றவர்களை கைவிடாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள். அந்த பத்திரிகை செய்தியில பத்திரிகை செய்தியில இது எட்நூத்தி முப்பது கோடின்னு போட்டீங்க. அது என்னை பொறுத்தவரை ஆயிரம் கோடியை தாண்டும். என்னதான் பணமழை இங்கே பொழிந்தாலும் கூட மக்களுடைய அன்பு மலை தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் தான் இருக்கும். கோயம்புத்தூரை பத்தி பேசிட்டு இருக்கனா, கோயம்புத்தூருடைய ஊழல் எல்லாத்துக்கும் தெரியும். டிவிஎஸ்சி ரைடு யாரு மேல நடந்துச்சுன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல ரைடு அடிச்சாங்கன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இடி ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். நீங்க சொல்ற எல்லா பேரையும் பாருங்க. நீங்க சொன்ன நபர் மீது ஏதாவது நடந்திருக்கா? நீங்க ஒரு நபரோட பேர் சொல்லுங்க, அவர் பேர் நடந்திருக்கா? இல்லை. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கையை பத்தி பேசுற, நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து பேசுற. நடக்கலையா? கான்ட்ராக்டருங்க வளரலையா? கோயம்புத்தூருக்குள்ள பத்து கான்ட்ராக்டர் உருவாக்கலையா? அந்த கான்ட்ராக்டருடைய குடும்பத்தின கொண்டு வந்து கவுன்சில் எலெக்ஷன் நிக்க வைக்கலையா? அந்த கான்ட்ராக்டர் பணம் செலவு பண்ண வைக்கலையா? இது எல்லா கோயம்புத்தூர் மக்களுக்குமே தெரியும்.